அன்று என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள் சக்கரவர்த்தி என்று சொன்ன வேலைக்கார பெண்ணா இவள்? இல்லை, உதய சூரியனைப் போல பார்த்து கொண்டிருக்கும் போதே பிரகாசமாக மாறிக்கொண்டிருக்கும் புதுமை பெண்
பேரரசர் வாழ்க!
என்று வாசற்காப்போன் குரல் கொடுத்து உள்ளே வந்து குனிந்து வணங்கி,
நிதியமைச்சர் செல்லப்ப தண்டநாயக்கர் பொக்கிஷங்களுடன் வந்திருக்கிறார் சக்கரவர்த்தி.
தினம்தோறும் இரவில் கடைசி காரியமாக இருப்பது செல்லப்ப தண்டநாயக்கரின் வருகைதான். நிமிர்ந்து பார்த்தேன். அரண்மனையின் சகல பாகங்களிலும் தீபங்கள் ஏற்றப்பட்டிருப்பது தெரிந்தது. அவ்வளவு நேரமா ஆகிவிட்டது. இருக்கச் சொல் என்று கூறிவிட்டு காயத்ரியை நோக்கி திரும்பினேன். போய் வா காயத்ரி, கொஞ்சம் முன்னால் நீ ராவணனை பற்றி சொல்லி ராமாயணத்தை ஞாபகப்படுத்தினாய். அதே ராமாயணத்தை நானும் சொல்கிறேன். அசோகவனத்தில் ஆஞ்சநேயர் தமக்காக பிரார்த்தித்துக் கொண்ட வாக்கியங்களை நான் உனக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மகரிஷிகளும் தேவதைகளும் நீ சின்னாதேவியை பார்க்கும்படி ஆசீர்வதிக்கட்டும். சுயம்புவான பிரம்மதேவரும் அக்னி, வாயு, வருணன், மகேந்திரன், சூரிய சந்திரர்கள், அஸ்வினிகள், மருத்துக்கள், ருத்திரன் முதலியவர்களும் உன் காரியம் சித்திக்கும்படி அனுக்கிரகிக்கட்டும். சகல பூதங்களும் அவற்றுக்கு நாதனான விஷ்ணுவும் நீ போகும் வழியில் உன் கண்ணில் படுகிறவர்களும் படாதவர்களும் உன் காரியம் கைகூடும்படி ஆசீர்வதிக்கட்டும். இதற்கு மேல் எனக்கு சொல்லத் தெரியவில்லை காயத்ரி, மங்களமாக போய்விட்டு வா என்று கூறிவிட்டு சட்டென திரும்பிக் கொண்டேன். விஜயநகர பேரரசரின் கண் முனைகளில் நீர் துளிப்பதை அவள் காணக்கூடாது என்று குனிந்து என் காலடியில் நமஸ்காரம் செய்துவிட்டு வீணையை திரும்ப எடுத்துக்கொண்டு காயத்ரி வெளியேறினாள். என் உணர்ச்சிகளையும் பெருமூச்சுக்களையும் முகத்தின் வாட்டத்தையும் மாற்றிக்கொண்டேன். சக்கரவர்த்தி என்ற பொய்யான போலியான முகமூடியை மாட்டிக்கொண்டேன். அமைச்சரை வரச்சொல் என்று வாசற்காப்போருக்கு கட்டளையிட்டேன். செல்லப்ப தண்டநாயகர் உள்ளே வந்து வணக்கம் செலுத்திவிட்டு வெளியே நின்றிருந்த ஆட்களை வரச் சொன்னார். நான்கு ஆட்கள் வந்தார்கள். ஒவ்வொருவரின் தலையிலும் பெரிய பெரிய பொக்கிஷ பெட்டிகள். மௌனமாக என் அறையை கடந்து குறுகலான கூடத்தின் வழியே நிலவரையை அடைந்தோம். பிரம்மாண்டமான கதவின் இரண்டு புறமும் நான்கு காவலர்கள் வாளும் ஈட்டியும் தாங்கி அசையாமல் நின்றிருந்தார்கள்.
நிதியமைச்சர் திறவுகோள்களை கொடுத்ததும் கதவை திறந்துவிட்டு மூன்று பேர் மறுபடியும் யந்திரம் போல நின்று கொண்டார்கள். ஒருவன் தீப்பந்தம் பிடித்து வெளிச்சம் காட்டியபடி முன்னே நடந்தான். கரடு முரடான படிகளில் இறங்கினோம். விஸ்தாரமான அறையை அடைந்தோம். தீப்பந்தத்தை சுவரில் அதற்காக பதித்திருந்த பொந்தில் செருகிவிட்டு அந்த ஆள் வெளியேறிவிட்டான். பெரிய அறையானாலும் சாளரம் இல்லாமல் நாலு பக்கமும் அடைக்கப்பட்டிருந்ததால் புழுக்கத்தையும் புழுக்கத்தால் ஏற்படுகின்ற நெடியையும் உணர்ந்தேன். தண்ட நாயக்கருடன் வந்த ஆட்கள் பெட்டிகளை கீழே இறக்கி வைத்துவிட்டு திரும்பிச் சென்றார்கள். அறையில் வரிசையாக பதிமூன்று இரும்பு பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொன்றும் நாலு கட்டுமஸ்தான ஆட்கள் சௌகரியமாக உள்ளே உட்கார்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பெரியவை. பன்னிரண்டு பெட்டிகளில் எனக்கு முன்பு அரசாண்ட பன்னிரண்டு மன்னர்கள் சேமித்த பொக்கிஷங்கள் இருந்தன. பதிமூன்றாவது பெட்டி என்னுடையது. ஒவ்வொரு மன்னரும் தனக்கென்று சொந்தமாக ஒரு கஜானா பெட்டி வைத்துக் கொள்வது விஜயநகர சாம்ராஜ்யத்தின் நடைமுறையாக இருந்து வருகிறது. அரசாங்கத்தின் வருமானத்திலிருந்து மன்னர் எடுத்துக்கொள்ளும் ஒரு பகுதி இது. ஒரு மன்னர் காலமானதும் அடுத்து ஆட்சிக்கு வரும் மன்னர் காலமானவருடைய பெட்டியை பூட்டி அரக்கு முத்திரை வைத்துவிட்டு இன்னொரு புதிய பெட்டியில் தனக்காக சேமிக்கத் தொடங்குவார். முந்தைய மன்னர்களுடைய பெட்டிகளை எக்காரணம் கொண்டும் திறக்கக்கூடாது. இப்படியே என் முன்னோர்களின் பொக்கிஷங்கள் பன்னிரண்டு பெட்டிகளில் உறங்கிக் கொண்டிருந்தன. எப்போதாவது சில சமயம் அப்பாஜியும் என்னுடன் இங்கே வருவார். அப்படி ஒரு முறை வந்தபோது,
சக்கரவர்த்தி, நாம் இந்த பொக்கிஷங்களை ரகசியமாக வைத்திருந்த போதிலும் நமது எதிரிகள் எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாகிவிட்டது இது. விஜயநகர சாம்ராஜ்யத்தை வீழ்த்த வேண்டும் என்று பகைவர்கள் அடிக்கடி படையெடுத்து வருவதே இந்த பொக்கிஷங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற பேராசையினால்தான்.
ஆமா, ஏராளமாக இருக்கிறதே,
ஒரு நாள் நான் மனதுக்குள் ஒரு கணக்கு போட்டேன். மொத்தம் எவ்வளவு வருகிறது தெரியுமா சக்கரவர்த்தி?
சொல்லுங்கள்.
இவற்றில் உள்ள பொன்னையும் நவரத்தனங்களையும் சுமந்து செல்ல ஐநூற்று ஐம்பது யானைகள் தேவைப்படும் என்று கணக்கிட்டேன். இப்படி இங்கே சும்மா தூங்கிக் கொண்டிருக்கும் பொக்கிஷங்களை எடுத்து மக்களுக்கு உபயோகமான எவ்வளவோ திட்டங்களை நிறைவேற்றலாம்.
செய்யலாம் தான். ஆனால் எந்த பெட்டியையும் திறக்க நமக்கு உரிமை கிடையாது. என் காலத்திற்கு பிறகு என்னுடைய சேமிப்பை வேண்டுமானால் எடுத்து செலவழிக்கட்டும். என்னென்ன செய்யலாம் என்பதற்கு தாங்கள் ஒரு திட்டம் தயாரித்துக் கொடுங்கள் என்று அவரிடம் கேட்டிருக்கிறேன். இன்று செல்லப்ப தண்டநாயகர் என்னுடைய கஜானா பெட்டியை திறந்து ஆட்கள் வைத்துவிட்டு போயிருந்த பெட்டிகளிலிருந்து பொன் நாணயங்களையும் ஆபரணங்களையும் முத்து மாணிக்கங்களையும் எடுத்து அதில் கொட்டினார்.
மொத்தம் இருபத்தி ஏழாயிரம் வராகன் சக்கரவர்த்தி.
இந்த அடிப்படையில் கணக்கிட்டால் ஆண்டுதோறும் என் சொந்த கஜானாவில் ஏறத்தாழ ஒரு கோடி வராகன் சேர்ந்து கொண்டிருக்கிறது. திரவியங்கள் கொட்டப்படும் கலகல ஓசை என் காதில் தேனாக பாயவில்லை. எல்லா பெட்டிகளையும் வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தேன். நாட்டை விட்டு பிச்சைக்காரனாக ஓட்டம் பிடித்த எவனோ ஒரு அரசன் ஒரு குதிரை, ஒரே ஒரு குதிரை, என் ராஜ்யம் மொத்தத்தையும் தருகிறேன், ஒரு குதிரை மட்டும் கிடைத்தால் என்று அழுதானாம். அதே மனநிலையில் நான் இருந்தேன். எத்திராஜா, சின்னாதேவியின் தமையனே, என் மீது நீ கொண்டுள்ள பகையை விட்டுவிடு. என்னதென்று புரியாத குரோதத்தை விட்டுவிடு. என் ஆருயிர் சின்னாதேவியை என்னிடமிருந்து பிரித்து கொண்டு போகாமல் என்னிடம் தந்துவிடு. இத்தனை பொக்கிஷங்களையும் உன் காலடியில் கொட்டுகிறேன். பெட்டிகளையும் அறையையும் பழையபடி பூட்டிவிட்டு செல்லப்ப தண்டநாயகர் திரும்பிச் சென்றார். இரவு போஜன வேளை தாண்டிவிட்டதால் வெறும் பால் மட்டுமே அருந்திவிட்டு படுத்தேன். படுத்தவன் அடுத்த வினாடியே குபுக்கென்று எழுந்து உட்கார்ந்து கொண்டேன். ஐயோ, காயத்ரி செல்வது மதுரைக்கா? என் காதலை நிறைவேற்றுவதற்காக புறப்பட்டு போகிறேன் என்று காயத்ரி சொன்னபோது என் சுயநலத்தை மட்டுமே எண்ணி சரியென்று சம்மதித்தேன். அது எத்தனை அறியாமை! அவள் செல்லும் மதுரை பிரதேசம் உள்நாட்டு போர் தலைவிரித்தாடும் தலமாயிற்றே. என் கீழே சிற்றரசர்களாக உள்ள வீரசேகர சோழனும் சந்திரசேகர பாண்டியனும் ஒருவரோடு ஒருவர் போரிட்டுக் கொண்டிருக்கும் பகுதியாயிற்றே. இருவரையும் அடக்கி அமைதி ஏற்படுத்துவதற்காக தளபதி நாகம நாயக்கரை படைகளுடன் அனுப்பியிருக்கிறேனே. சண்டை நடந்து கொண்டிருக்கும் அந்த சாலைகளின் வழியே தன்னந்தனியாகச் செல்லும் இளம்பெண் உயிருடன் திரும்புவாளா? ச்சே, என்ன அறிவீனம்! நல்ல காலம், இன்னும் நேரம் இருக்கிறது. காயத்ரி புறப்பட்டிருக்க மாட்டாள். பொழுது விடிந்ததும் அவளை கூப்பிட்டு அனுப்பி எங்கேயும் போக வேண்டாம் என்று சொல்லிவிட வேண்டும் என நினைத்த வண்ணமே துயிலில் ஆழ்ந்தேன். ஒரு சக்கரவர்த்தி நினைத்தால் எதுவும் நடைபெறும் என்பது என் எண்ணம். பைத்தியக்காரன். சில நாட்களில் நானே சிம்மாசனத்தை விட்டு இறங்க வேண்டியிருக்கும் என்று அப்போது எனக்கு தெரியாது.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே? ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.